வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஸ்ரீ ஜெயம் நாமக்கல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, திமிரி டு கலவை ரோடு, கீழ்ப்பாடி, கனியனூர் அஞ்சல், கலவை தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த பகுதியில் அமைந்துள்ள இந்த ஸ்ரீ ஜெயம் நாமக்கல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் வாகனங்கள் அனைத்தும் இன்று அரசனுடைய பார்வைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அனைத்து பகுதிகளையும் அதை ஆய்வு செய்து குழந்தைகள் சிறப்பாக செல்வதற்கான இருக்கைகள் சரியாக உள்ளதா, உள்ளே எமர்ஜென்சி உடனுக்குடன் திறக்கக்கூடிய கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கிறதா, குழந்தைகள் கீழே இறங்குவதற்கு வசதியான படிக்கட்டுகள் சரியாக இருக்கிறதா, இன்ஜின் சரியாக இருக்கிறதா என்பது போன்ற அனைத்து பொருட்களையும் வாகனங்களை முழுமையாக பரிசோதனை செய்யப்பட்டது. அதனை தொடர்ந்து அந்த வாகன ஓட்டிகள் மூலமாக அனைத்து வாகனங்களையும் வாலாஜாபேட்டை பிரதான சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பச்சியம்மன் ஆலயத்திற்கு அனைத்து வாகனங்களையும் கொண்டு வரப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. பின்பு அனைத்து வாகனங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்பு அந்த வாகனத்தில் வருகை புரிந்த அனைத்து ஓட்டுநர்கள், துணை ஓட்டுநர்கள், உதவியாளர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பச்சியம்மனுடைய அருளை பெற வேண்டும். அந்த அருளோடு குழந்தைகளை நல்ல முறையில் பயணித்து பள்ளிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். மீண்டும் அக்குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்துச் சென்று வீட்டில் அமைதியான முறையில் சுகாதார முனை முறையில் பாதுகாப்பாக கொண்டு சென்று குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்துச் சென்று வீடுகளில் சென்று சேர்க்க வேண்டும். அதற்காக பச்சையம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து வாகனங்களையும் ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை, சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. ஸ்ரீ ஜெயம் நாமக்கல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, திமிரி டு கலவை ரோடு, கீழ்ப்பாடி, கனியனூர் அஞ்சல், கலவை தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த பகுதியில் அமைந்துள்ள இந்த ஸ்ரீ ஜெயம் நாமக்கல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் வாகனங்கள் அனைத்தும் இன்று அரசனுடைய பார்வைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அனைத்து பகுதிகளையும் அதை ஆய்வு செய்து குழந்தைகள் சிறப்பாக செல்வதற்கான இருக்கைகள் சரியாக உள்ளதா, உள்ளே எமர்ஜென்சி உடனுக்குடன் திறக்கக்கூடிய கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கிறதா, குழந்தைகள் கீழே இறங்குவதற்கு வசதியான படிக்கட்டுகள் சரியாக இருக்கிறதா, இன்ஜின் சரியாக இருக்கிறதா என்பது போன்ற அனைத்து பொருட்களையும் வாகனங்களை முழுமையாக பரிசோதனை செய்யப்பட்டது. அதனை தொடர்ந்து அந்த வாகன ஓட்டிகள் மூலமாக அனைத்து வாகனங்களையும் வாலாஜாபேட்டை பிரதான சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பச்சியம்மன் ஆலயத்திற்கு அனைத்து வாகனங்களையும் கொண்டு வரப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. பின்பு அனைத்து வாகனங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்பு அந்த வாகனத்தில் வருகை புரிந்த அனைத்து ஓட்டுநர்கள், துணை ஓட்டுநர்கள், உதவியாளர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பச்சியம்மனுடைய அருளை பெற வேண்டும். அந்த அருளோடு குழந்தைகளை நல்ல முறையில் பயணித்து பள்ளிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். மீண்டும் அக்குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்துச் சென்று வீட்டில் அமைதியான முறையில், சுகாதார முனை முறையில் பாதுகாப்பாக கொண்டு சென்று குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்துச் சென்று வீடுகளில் சென்று சேர்க்க வேண்டும்.